இது பாருங்கள், இப்போ புளி சீசன். நீங்கள் நல்ல புளியாக கிடச்சிது அப்படின்னா, எங்கேயாவது விவசாய மரத்தில் கிடச்சிது அப்படின்னா நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இது பத்து கிலோ புளி. இந்த மாதிரி டப்பா உங்களுக்கு போதும். புளி எந்த அளவுக்கு காய வைக்கணும் அப்படின்னா, அப்படி முறுக்கு மாதிரி சல சல சலன்னு வரணுங்க. அந்த அளவுக்கு காய வைக்கணும். ஒரு நாளோ ரெண்டு நாளோ காரையை நல்லா கழுவி விட்டுட்டு காரை வாசல்லையோ அல்லது மொட்டை மாடியிலையோ எந்த துணியும் போடாமல் எதுவும் பண்ணாமல் அப்படியே காய வைங்க. இப்படி சல சல சலன்னு வந்துடணும். அந்த அளவுக்கு வரும் வர அளவுக்கு நீங்கள் புளியை காய வைக்கணும். அப்புறம் எடுத்து நீங்கள் உடனே போட்டுறக்கூடாது. புளி சூடாக இருக்கும் போது நீங்கள் வந்து இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணவே கூடாது. புளியை ஆற விடணும். காய வச்சுட்டு நீங்கள் ஆற விடணும். நல்லா ஆறி போனதுக்கு அப்புறம் தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா சலசலன்னு இருக்கும். நீங்கள் சூடாக எடுத்தீங்க அப்படின்னா ஒன்றோட ஒன்று புளி வந்து நெகிழ்ச்சி நெகிழ்ந்து இருக்கும். அது வந்து அப்படியே நீங்கள் பிடிச்சிக்கும். நீங்கள் சமையலுக்கு எடுக்கும்போது பிடிச்சிக்கும். நல்லா ஆற வச்சுருங்க. அல்லது சூரியன் மறைஞ்சதுக்கப்புறம், மொட்டை மாடியாக இருந்துச்சுன்னா கூட சூரியன் மறைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் போய் இந்த மாதிரி சல சல சலன்னு இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து புளியை வந்து இப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு வருஷத்துக்கு கெடாது. உங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னா இது பாருங்கள், அருமையான புளி, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இனிப்பு புளி இது. இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. உங்களுக்கு புளி சாப்பாட்டுக்கு அதுக்கு எல்லாத்துக்குமே ஆகும். கடையில் வாங்குகிற புளி வந்து எங்களுக்கு செட் ஆகிறதில்ல. இது பாருங்கள், நல்ல புளியாக இருக்குது. இந்த மாதிரி கிடைச்சா நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க.